டிவியில் இந்த சிவகார்த்திகேயன் ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ பண்ண மாட்டாரு. பிடிச்ச ஹீரோயின்ஸ்னா முன்னாடிலேருந்தே கேட்ரினா கேஃப் தான். அதுக்கப்புறம் தமிழில் அப்படின்னு கேட்பீங்கல்ல, அடுத்த கொஸ்டின் பவர் ஸ்டார் ரேஞ்சுக்கெலாம் நம்ம போக முடியுங்களா? கிராமி ஆக்டிங் கொடுக்கறது இல்லையா? சரி அப்போ ஆஸ்கர் வச்சுக்கலாம். ரொம்ப ஓவராக தான் இருக்கும் இந்த டைலாக்கு, பட் அதான் உண்மை. எக்ஸ்க்ளூசிவ்லி உங்களுக்கு மட்டும் தான் தரோம் ஃபஸ்ட்டு. இப்போ தான் யாருக்கும் நான் இன்டர்வியூவே தரலை. தெரில, மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதுவும் செய்யலை. அவருடைய படங்கள்லாம் ரொம்ப நிறைய டைம்ஸ் பார்த்துருக்கேன் நான். அதுலேயும் காதல் கொண்டேன் வந்து நிறைய தடவை தேட்டரில் போய் பார்த்து அண்ட் கிளைமாக்ஸ் டைலாக் அடிக்ட் ஆகி கல்ச்சுரல்ஸ்லாம் ஃபஸ்ட் டைம் அப்போது படம் வந்து ரிலீஸ் ஆகி ஹிட்டான இமீடியட்டாக ஸ்டேஜில் வந்து திருச்சி சைடு இருக்க காலேஜ் கல்ச்சுரல்ஸில் நான் மட்டும்தான் அவருடைய வாய்ஸ் பேசுவேன். அதுக்கு பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கும். அந்த ஜேஜே காலேஜ் பையன் dhanush வாய்ஸ் பேசுவான் அப்படின்றது ஒரு ஐடென்டி ஆச்சு. ஸோ அதுலேருந்து அப்படியே க்ளோஸாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதான். ஸோ அவர் ஃபஸ்ட் டைம் நடிக்க கூப்பிடும்போது அந்த பிரமிப்பு தான் இருந்தது. நீங்கள் ஒரு படம் பண்ணி தரீங்களா கம்பெனிக்கு அப்படின்னு கேட்டால் நான் ஜாலியாக கேட்குறாருன்னு ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். பட் அடுத்த 10 நாளில் அதுக்கான முழு வேலையிலையும் இறங்கி ப்ராப்பராக ஒரு பக்கா டீம் ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி டேலண்ட் இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டார். அதனால இந்த படம் கொடுத்துருக்காரு அவர்.
சார் வணக்கம். சார் வணக்கம். நீங்களா? வாங்க வாங்க, உங்க பேரை சொல்லுங்க. நான் தான் நான் தான் நான் தான் சொல்றேன்ல.
காமெடி ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். அந்த கேட்டகரியில தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அண்ட் அது கூடவே குட்டி குட்டியாக எமோஷ்னலான விஷயங்களும் பண்ணணும். ஒரு சின்ன சின்ன அழுத்தமான விஷயங்கள் வச்சு அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸாக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஒரு அவுட் அண்ட் அவுட் காமெடி பண்ணாலும் அடுத்த படத்தில் அதே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. ஸோ ஒரு காமெடி ஹீரோ அப்படின்னு பிராண்ட் பண்ணலாம். இப்போ அந்த ஐயோ பவர் ஸ்டார் ரேஞ்சுக்கெலாம் நம்ம போக முடியுங்களா? ஐயோ அவரெல்லாம் நீங்கள் எல்லாத்துக்கும் மேலே கொண்டு போய் வச்சுக்கலாம். தியாகராஜ பாகவதற்கும் மேலே கொண்டு போய் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி யாரும் இல்லை எனக்கு தெரிஞ்ச. அந்த சிவகார்த்திகேயன் பக்கத்தில் போட்டுக்கிற மாதிரி ஒரு பேர் இல்லை. நானும் தேடிட்டு இருக்கேன். பிராட் பிட்டு அதெல்லாம் போட்டுக்கலாமான்னு கேட்டால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ நான் யோசிச்சு கரெக்டாக சொல்லிடுறேன் உங்களுக்கு அப்படி யாராவது வந்த பிறகு.
நான் ஸ்கூலுக்கு வரதே பெரிய விஷயம்டா. என்ன போய் டியூஷன் வர வச்சிட்டியடா. உன்னெல்லாம் போடா, படிக்கிறான்டா.
பிடிச்ச ஹீரோயின்ஸ்னால் முன்னாடிலேருந்தே கேட்ரினா கேஃப் தான் ரொம்ப வருஷமாகவே. அண்ட் அதுக்கப்புறம் தமிழில் அப்படின்னு கேட்பீங்கல்ல, அடுத்த கொஸ்டினே அப்படின்னு கேட்டிங்கன்னா நயன்தாரா சொல்லலாம். ஏன்னா இப்போ அவங்க ஷூட்டில் ஒரு நாள் அவங்கள மீட் பண்ணோம். பட் அவங்க வந்து ஒரு பெரிய ஹீரோயின் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. கேஷுவலாக உட்காந்தாங்க. ஷார்ட் முடிஞ்சோடனே ஓடி போய் கேரவேனுக்குள்ளே உட்காந்துக்கிறது அதெல்லாம் எதுவும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு சைலண்ட்டாக அப்படியே அமைதியாக உட்காந்தாங்க. ஓகே, இவ்வளோ பெரிய ஸ்டார்டம் வச்சுட்டு இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஆப்வியஸாக அதெல்லாம் இன்னும் அண்ட் நயன்தாரா சொல்லலாம் ஆப்வியஸாக.
கேடி பில்லா கில்லாடுறவங்களால வந்து ரெஜினா அவங்க தான் பேர். ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அண்ட் என்ன டைலாக்ஸோ அதுதான். அந்த டைலாக் வந்து முருகா அப்படின்னு சொன்னால் முருகா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் அந்த அளவில் நமக்கு புரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரியா ஆனந்த் அவங்க வந்து டேக் டைமில் நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சீன் சொன்னால் மட்டும்தான் அமைதியாக இருப்பாங்க. மற்ற நேரத்தில் அவங்களால அமைதியாகவே இருக்க முடியாது. அவங்க எப்படின்னா ஒரு வாட்டி ஷூட் பண்ணும்போது ஒரு வயசான ஒருத்தர் வந்திருந்தார். ஒரு 90-95 வயசு இருக்கும் அந்த பெரியவருக்கு. அவர்கிட்ட போய் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு அவர் முன்னாடி என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா தாத்தா, என்ன கல்யாணம் பண்ணி, ஏமா தாத்தா நம்ம கேட்பேன், அவர் போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னா அவர் எந்திரிச்செல்லாம் ஓடுறாரு. ஸோ ஷூட்டிங் அவங்களால அவங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு பயத்திலே இருப்போம். இந்த சீன் எப்படி ஸ்பாயில் ஆக போகுது, இந்த பொண்ணு யாரையாவது சிரிக்க வச்சிருமே அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் அமைதி, ஒருத்தர் பயங்கரமான இது. பட் நம்ம எப்போ நம்ம வேலையை மட்டும் பார்க்குறதுனால இதுக்கு மேலே அவங்கள பற்றி தெரியல. Thank you.
பெண்கள் இல்லாத உலகம் எப்படி இருக்கும்?
அதானே, எப்படி இருக்கும்?
ரொம்ப நிம்மதியா இருக்கும் முடி.
படங்கள் வந்து போடுவாங்க இல்லையா, இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்னு போடும்போது டிவியில் பார்க்கலாம், தப்பே கிடையாது. டிவியில் இந்த சிவகார்த்திகேயன் ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தார், இப்போ பண்ண மாட்டாரு. அவர் தான் நம்ம ஃபேவரெட்டு. அவர் காணோம் ரொம்ப நாளாக. இல்லை இல்லைங்க, எல்லாருமே ஃபேவரட் தான். இப்போது டிவியில் கம்பேரிங் பண்ணுறது அப்படின்னா மாக்கா பானன்னு சொல்லலாம். அவர்கிட்ட ஒரு வித்தியாசமான டைமிங் சென்ஸ் இருக்குது. அண்ட் எப்போவுமேனா அந்த போல்டாக பேசக்கூடியது அப்படின்னா கோபிநாத்தனா தான் நமக்கு. அது நிறையா இருக்கும். அப்படியே வருத்தம் ஏமாற்றம் இல்லாமல், ஏன்னா வெளியே பேசிக்காக ப்ரொஜெக்ட் ஆகுறது நம்ம இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷத்தில் மெரினான்னு ஆரம்பிச்சு அடுத்து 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 3-4 ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது மட்டும் தான் வெளில ப்ராஜெக்ட் ஆகும். பட் அதுக்குள்ளே வந்து நிறைய விஷயங்கள், கஷ்டம், ஏமாற்றம், துரோகம் இதெல்லாம் நிறைய நடக்கும். எல்லாம் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஆரம்பித்த டைமில் வந்து அவங்களுக்கு பெட்டர் ஹீரோ தேவைப்பட்டாங்க. ப்ரொடக்ஷன் வைஸ், காஸ்ட் வைஸ் அவங்களுக்கு பெட்டர் ஹீரோவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபார்ம் பண்ண டீம்லேருந்து ஒரு பெட்டரான அதுலேருந்து கொண்டு போய் வேற ஒருத்தர்ட்ட விட்டாங்க. அப்போ வந்து பெயின்ஃபுல்லாக தான் இருந்தது. பட் அதே நாளில் வந்து dhanush சார் வந்து என்னை கூப்பிட்டு நம்ம இந்த படம் பண்ணுறோம், சூப்பர், இதுதான் டீமு, இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னும் போது அதுதான் எக்ஸைட்டிங்காக இருந்தது. என்ன வேணான்னு சொல்கிற ஒரு இடத்த தாண்டி நீ தான் வேணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ நான் என் ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது பெரிய டெவல் எனக்கு. அதை விட ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் நாம பண்ணுறோம் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் இருந்தது. ஸோ அப்படி எடுத்துகிட்டு போகிறது தான். எது நடந்தாலும் நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறது மட்டும்தான். நல்ல நல்ல படங்கள் பண்ணணும், இதுதான் வந்து சபதமாக எடுத்துருக்கிறோம், அவ்வளோதான். நம்ம சொன்ன அந்த விஷயங்கள்லாம், உணவு கட்டுப்பாடு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரெசல்யூஷன் சொல்லலாம். அதுதான் நம்மளுடைய உறுதி.
டேமேஜ் ஆன பீஸ் நானு, ஜோக்கர் இப்போ ஹீரோ ஆன.